நாம் அழுதால் தாங்க மாட்டார் ஆஞ்சநேயர். உண்மையான பக்தனின் அழுகையை பார்த்துக் கொண்டிருக்க மாட்டார் ஆஞ்சநேயர். ஓடி வந்து அபயக்கரம் நீட்டுவார், அருள் வழங்கி கை தூக்கி விடுவார் என்கிறார்கள் பக்தர்கள். உண்மையான பக்தன் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு உதாரணமாய் சொல்ல வேண்டுமென்றால் முதலிடத்தில் இருப்பவர் ஆஞ்சநேயர்தான். ஆம், தன்னை வீர ஹனுமன் என்றோ ஜெய் ஹனுமன் என்றோ சஞ்சீவி என்றோ பெருமையுடன் நாம் சொல்லிக் கொள்ளலாம். ஆனால் இதையெல்லாம் அவர் ஒருபோதும் விரும்பியதே இல்லை. ராமபக்தன் அனுமன் என்று சொல்லும் போதே குதூகலமாகி விடுவார் அனுமார். அந்த அளவுக்கு ஸ்ரீ ராமன் மீது ஆழ்ந்த பக்தியுடன் திகழ்ந்தவர் அனுமன். அனுமாரின் பலம் அனுமாருக்கே தெரியாது என்பார்கள். ஒரு வகையில் உண்மைதான். ஆனால் தன் பலமும் பராக்கிரமமும் ராமபிரானை அனவரதமும் பூஜித்து போற்றுவதும் வணங்கி தொழுவதுமே என்று உறுதியாக இருந்தார் ஆஞ்சநேய பெருமான். அனுமனிடம் உள்ள இன்னொரு சிறப்பை பாருங்கள். எல்லா தெய்வங்களும் அபயஹஸ்தம் என்பதான முத்திரைகளில்தான் தங்கள் திருக்கரங்களை வைத்திருப்பார்கள். அப்படியே திருக்கரங்களை வைத்தபடியே நமக்கு அருள் பாலிப்பார்கள். ஆனால் அனுமனோ தன் இரண்டு கைகளையும் கூப்பிய நிலையில் நம்மை போல, அதாவது ஒரு பக்தனை போல காட்சி தருவார். இதுவே அனுமனின் மகத்தான சிறப்பு என்று போற்றுகின்றனர் பக்தர்கள். ஆகவே பக்தர்களின் தலைவனாக திகழும் அனுமனை, ஆஞ்சநேய பெருமானை வணங்குங்கள். குறிப்பாக சனிக்கிழமை நன்னாளில் மறக்காமல் வணங்குங்கள். அவனுடைய சன்னதியில் நின்று கொண்டு ஜெய் ஹனுமன், ஆஞ்சநேயருக்கு ஜெய் என்று சொல்கிறோமோ இல்லையோ, ஜெய்ராம் சீதாராம் ராம் ராம் சீதாராம் என்று ராமநாமத்தை இப்படியாக வேணும் சொல்லுங்கள். அனுமன் சாலிசா பாராயணம் படியுங்கள். முடியாதவர்கள் அனுமன் சாலிசாவை காதார கேளுங்கள். ஸ்ரீ ராமஜெயம் எழுதுங்கள். இதில் மகிழ்ந்து குளிர்ந்து போவான் அனுமன். உங்கள் குறைகளையெல்லாம் சொல்லி வருத்தங்களையெல்லாம் சொல்லி அனுமனிடம் அழுது புலம்பினால் அவ்வளவுதான். உங்கள் அழுகையை அவனால் தாங்கிக் கொள்ளவே முடியாது. ஓடோடி வருவான். உங்கள் துயரங்களை போக்குவான். உங்கள் வாட்டத்தை எல்லாம் போக்கி அருள்வான் வாயுமைந்தன்.